ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி இருபத்தி ரெண்டாவது பாட்டு. நாலிரண்டு தழாலே கோலிய ஞானமுண்டக மேலே தாளில ஞாயிரன்றொரு கோலாகாலனும் அதின் மேலே.
அலிரண்டிதழாலே கோலிய ஞாலமுண்டக மேலே தானில ஞாயிரென்று கோலாகாலனும் அதிமேலே.
ஞானமுண்ட பிராணாதாரனும் யோக மந்திர மூலாதாரனும் நாடி நின்ற பிரபாவாகாரனும் விதியாக.
நலமுண்ட பிராணாதாரனும் யோக மந்திர மூலாதாரனும் நடி நின்ற பிரபாவாகாரனும் நடுவாக.
மேலிருந்த கிரீடபீடமும் உளறிந்த மணி மாமாடமும் மேதகும் பிரபை கோடா கோடியும் இடமாக.
வெளிருந்த கிரீடாபீடமும் முதலிருந்த மணி மாமாடமும் மெதகும் பிரபை கோடா கோடியும் இடமாக.
வீசி நின்றுள்ளது பாதீப விசால மண்டபமீதே ஏறிய வீர பண்டிதா வீராச்சாரிய வினை தீராய் முருகா.
விசி நின்றுள்ள தூபாதீப விசால மண்டப மீதேறிய வீர பண்டிதா வீராச்சாரிய வினதீராய்.
அலகந்தரி மோட
மோடி குமாரி பிங்களை நானா தேசிய மொழி மங்களை லோகாலோகிய உயிர் பாரும் அனசம்பிரமி மாலா மாதவி அதியம்பிகை ஞானவானவராடமந்தினிலாடாடிய அபிராமி.
காலசங்கரி சீலாஜீவி திரிசூலி மந்த சுபாஷ பாஷணி கலகண்ணி கபாலி மாலினி கல்யாணி கமதந்திர லீலாலோகினி மமதந்திர நூலாய் வாழ் சிவகாம சுந்தரி வாழே தேவர்கள் பெருமாளே முருகா திசி நின்றுள தூபாதீப விசால மண்டபமீதேறிய வீர பண்டிதா வீராச்சாரிய தீரா
முருகா. ஆ ஏ ஏ.
நாலிரண்டிதழாலே பொது திருப்புகழ். நாலிரண்டிதழாலே கோலிய ஞால முண்டகமேலே தான் இளஞாயிறென்றிரு கோலாகாலனும் அதின் மேலே. நாலிரண்டு இதழாலே ஆறிதழ் கமலமாய் வகுத்து அமைக்கப்பட்டுள்ளதான ஞால முண்டக மேலே ஞால் அம் முண்டக மீதே தொங்கி பொருந்தியுள்ள அந்த தாமரையின் மேல் சுவாதிஷ்டானம் எனப்படும் ஆதாரஸ்தானத்தே இளஞாயிறு உதிக்கும் செஞ்ஞாயிறு என்று சொல்லும்படியான செம்பொன் நிறமுள்ள கோலாகலனும் ஆடம்பரம் சம்பிரமம் உள்ள பிரம்மனும் அந்த ஆதாரத்தின் மேல்நிலையிலே ஞாலமுண்ட பிரானாதாரனும் யோக மந்திர மூலாதாரனும் நாடி நின்ற பிரபாவாகாரனும் நடுவாக பூமியை உண்டவரும் உயிர்களைக் காக்கும் தொழிலை கொண்டவரும் மணிபூரகம் எனப்படும் ஆதாரஸ்தானத்திலே உள்ளவருமான திருமாலும் யோக மந்திர மூலாதாரனும் யோகத்துக்கும் மந்திரங்களுக்கும் மூல ஆதாரஸ்தானமாகிய ஹிருதய கமலத்தே அநாகதம் எனப்படும் ஆதாரஸ்தானத்தே உள்ள ருத்ரமூர்த்தியும் ஆக மூவரும் விரும்பி தேடி நிற்கும் பிரபாகாரனும் பிரபவ ஆகாரனும் ஒளியும் மேன்மையும் கொண்ட உருவத்தனாய் புருவ மத்தியஸ்தானத்திலே உள்ள சதாசிவமூர்த்தியும் நடுநிலைகளிலே வீற்றிருக்க மேலிருந்த கிரீட்டா பீட்டமும் நூலறிந்த மணியமாமாடவும் மேதகும் பிரபை கோடா கோடியும் இடமாக இவர்களுக்கு மேலான நிலையிலே இருந்த கிரீட்டா பீட்டமும் கிரீடைகளுக்கு உனது லீலைகளுக்கு வேண்டிய இருப்பிடமும் சாஸ்திர நூல்கள் இறைவன் வீற்றிருக்கும் ஸ்தானம் இது என்று அறிந்து கூறுவதுமான ரத்னமயமான அழகிய மாடமும் மண்டபமுமான மேன்மை வாய்ந்த பிரபை ஒளி கோடா கோடியும் கோடா கோடிக்கணக்காய் பெரும் கணக்காய் விளங்கும் இடமே உனது இடமாக கொண்டும் வீசி நின்று உள தூபா தீப விசால மண்டபமீதே ஏறிய வீர பண்டித வீராச்சாரிய வினை தீராய். வீசி நின்று காட்டப்படும் தூபதீபங்களை விளங்கும் விசாலமான மண்டபத்திலே ஏறி அமர்ந்துள்ள வீர பண்டிதனே, வீர ஆச்சாரியனே, எனது வினைகளை ஒழித்தருளுக. ஆலகந்தரி மோடா மோடி குமாரி பிங்கலை நானாதேசி அமோகி மங்கலை லோகாலோகி எவ்வுயிர்பாலும் ஆன சம்பிரமி. விஷம் பொருந்திய கழுத்தை உடையவள், மோடா மோடி ஆடம்பரமுள்ள துர்கை காடுகாள், குமாரி மூப்பு இல்லாதவள், பிங்கலை பொன்னிறத்தவளாம் காகினி பலவித ஒளிகளிலே ஆசை பூண்டவள் அல்லது பல ஒளியினள், அமோகி ஆசை அற்றவள், மங்கலை என்றும் சுமங்கலி, லோகா லோகி எல்லா உலகங்களையும் ஈன்று புறப்பவள், எல்லா உயிரிடத்தும் அன்பு வைத்துள்ள பெருமிதமுடையவள், மாதா மாதவி ஆதி அம்பிகை ஞாதாவானவராட மன்றினில் ஆடா நாடிய அபிராமி. தாய் மாதவி துர்கை ஆதிநாயகி அம்பிகை ஞாதா ஆனவர் எல்லாம் அறிந்த இறைவன் நடிக்க அவருடன் அம்பலத்தே ஆடி விரும்பின அழகி, கால சங்கரி சீலா சீலி திரிசூலி மந்திர சுபாஷா பாஷணி காளகண்டி கபாலி மாலினி கல்யாணி. யமனை சம்ஹரித்தவள், பரிசுத்த தேவதைகளுக்குள் மிக பரிசுத்தமானவள், முத்தலைச் சூலத்தை ஏந்தியவள், மந்திரங்களின் நல்ல சொற்களை பேசுபவள், கருத்த நீலரற கழுத்தை உடையவள், கபாலத்தை ஏந்தியவள், மாலினி மாலையை அணிந்தவள் அல்லது அக்ஷரங்களின் தெய்வமாக இருப்பவள், நித்திய கல்யாணி, காம தந்திர லீலா லோகினி வாம தந்திர நூல் ஆய்வாள் சிவகாம சுந்தரி வாழ்வே தேவர்கள் பெருமாளி. காமசாஸ்திரம் கூறும் லீலைகளை லோகத்திலே நடத்தி வைப்பவள், வாம தந்திர நூல் சக்தி உபாசனை முறையை கூறும் ஆகம நூலால் ஆராயப்பட்டவள் ஆகிய சிவகாம சுந்தரியாம் பார்வதியின் செல்வமே, தேவர்கள் பெருமாளே, எனது வினைகளை ஒழித்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.